ஆதிநாராயணா உன்பதமே கதி உன்பதமே. ஆதிநாராயணா உன்பதமே கதி உன்பதமே. அச்சுதனே மாயவானம் நாராயணா என்னை ஆதரிக்க வேண்டினியும் ஜோதி புரணா பட்சத்திலோ மேனியாரம் நாராயணா நீ பரணத்த கேசவான என் ஆதி வைகுந்தா அபயமிட கோவலைக்கு என் நாராயணா
போதும். வீடியோ வீடியோ
நீ அடியத துயிலளித்த என் ஆதி வைகுந்தா. பட்சத்தீரோ பட்சத்தீரோ மேரியோர என் நாராயணா நீ பரளத்த மாயவான என் ஆதி வைகுந்தா.
காடு போன பாண்டவர்க்கு என் நாராயணா நீ கைவிளக்கா நின்ற கண்ணா என் ஆதி வைகுந்தா. ஓம் ஹரி பரந்தாமா பத்ரி லட்சுமியா சங்க சக்கராயுதா வாமன ரூபா வசுதேவர் பாலா கோவிந்தா இவ்வேளையில் எங்கள
ஓம் நமோ நாராயணா, ஓ நமோ நாராயணா, ஹரி நாராயணா,
யாகத்தை விடாமல் செய்யுங்கள்.
ஓம் ஹரி நாராயணா,
ஆண்டவனுடைய அருள் கிடைப்பதா என்று நாம் பார்ப்போம்.
பாபா ஓம் நமோ நாராயணா, ஓம் ஹரி நாராயணா, ஓம் கோவிந்தா.
பாடுங்க பாடுங்க.
ஆ அண்ணா கோவிந்தா, உன்னுடைய வார்த்தையை நான் ஒரு நாள் நான் மறவாதிருக்கிறேனே.
வந்தா பரவாயில்ல சீலன்.
சிரன் ஆ ஆ
ஆமா. நாராயணா ஹரி நாராயணா. டீ குடி
பப்புனு
வா வா.
யாகம் நடந்திருக்கிறவங்களுக்கு
என்ன வரவை காணும் எங்கையால் நாங்கள் எங்கு மூலமாதானே.
அவ என்ன வரவை காணும் அவ எங்கையால் நாங்கள் எங்கு மூலமாதானே. அந்த மாயவனே வேண்டிய அந்த மகசமா செய்வேனோ என் கோவிந்தா.
பப்புனு நல்லா பாப்போம்.
என்ன
யாகம் நடந்திருக்கிறவங்களுக்கு.
நான் எச்ச தொப்பணும் அது மேல.
கையில கையில பிடிக்கணும்.
அந்த மாயவனே வேண்டே நான் மகத்தவா செய்தேனே என் கோவிந்தா.
ஓம் ஹரி
ஓ ஓ நாராயணா
பக்தவத்சகரே ஆதிரங்கேசவரே நாராயணா, மச்சவதாரரே, இந்த பூமி அவதாரரே, அசுராதி கூட்டத்தை அழித்தவரே, ஓம் நமோ நாராயணாம்.
ஓ நமோ நாராயணா. ஓஹோ ஆதிபராஜோதிய அண்டமாக சுயம்பியமோ ஆதியாய் ஓம் புருடனே பதினாறு திங்கள் சேரு புருந்தவரக்கன் பதினெட்டு சேரும் காரணனே கரிமுகமல் பெண்மேனி சேரும் கருண ரசாதங்கள் கலந்தே வாழும் வாருணனே லட்சுமியோடு எட்டு சேரும் மதிமுகம் போல் நம்பு மாயானேயாம்
என்ன சத்தியபவன வந்தட்ட ஜோதி அறமுருள் பரமுருள் நீயே நேர்த்தியாக நாடகம் செய்கிற கெட்டியாக மணி காப்பாய்.
ஆருணனே ரகுராமா அர்ஜுனனை கருணை நீங்கள் ஏறி வந்தருள் செய்வார்.
தெய்வாயே.
ஓ நமோ நாராயணா. ஓம் நம
மாதர்களே,
மன்னவா.
பறக்கக்கூடிய ரதம் விமானப்புறவை.
ஆமா. ஆ.
இது யாரும் இந்த பூமண்டலத்தில் ஓட்டக்கூடிய ரதம்.
ஆமா.
கேசாடி மார்க்கம், அந்திர புறவைகள்.
ஆ. ஆ.
இது தந்திரமா போகும்.
ஆ.
அதனால நம்மளுக்கு இல்லாத செல்வாக்கே கிடையாது.
ஆ. ஆமா சாமி.
இங்க ஏழு லோகத்துக்கு அதிபதி.
ஆ.
இப்ப சொன்னபடியே பூமண்டலம், வாயு மண்டலம், வருண மண்டலம், சந்திர மண்டலம், சூரிய மண்டலம், இருக்கக்கூடிய துருவ மண்டலம், இது மண்டலமெல்லாம் சுத்தி வரக்கூடியவன் நாம காந்தர்வர்கள்.
ஆ. ஆ. ஆமா.
காந்தர்வன் யான் பறக்கக்கூடிய ரதம் இது நம்மளோட யார் நகர் எதிர் கிடையாது.
நாமல். ஆ. ஆ. ஆமா.
ஆனா இதெல்லாம் தாம்பரம் தரிக்கணும்.
ஆ. ஆ. ஆ.
பெண்மணிகளோ நாம எப்படி செய்யணும்?
சாமி. ஆ.
தாம்பரம் தரித்தோம். மூவர்கள் கூட்டி ரதத்தால் ஏறி தாம்பரம் தரித்தோமே.
ஓ தாபலா தரித்தாமே
மாதர்களா, பெண்மணிகளா, மாதரசங்களா, கண்மணிகளா, ரஞ்சிதங்களா, தாம்பரம் தரித்தோமே.
சாமி. சாமி. ஆ. ஆ.
மன்னவர் மனைவியுடன் மூவர்கள் கூட்டிய தாம்பரம் தரித்தோமே.
தாபலா தரித்தாமே
மூவரம் கூடிய தாம்பலம் தரித்துமே, மூவரம் கூடிய தாம்பலம் தரித்துமே, மெண்டு மெண்டு நாமல் ரத்ன கொடியாக மெண்டு மெண்டு நாமல் மூவரம் கூடிய பறக்குது பாருங்க கேசரி மார்க்கமோ, பறக்குது பாருங்க கேசரி மார்க்கமோ, தந்திரத்தானி தந்திர மார்க்கமோ, தந்திர மார்க்கமா, தந்திரத்தானி தந்திர மார்க்கமோ, அந்த புவனம் சராசரங்களும் மூவரம் கூடிய போகுவோமே, மூவரம் கூடிய போகுவோமே, தாம்பலம் தரித்து துப்புவோமே, தாம்பலம் தரித்து துப்புவோமே, தாம்பலம் தரித்து துப்புவோமே, தாம்பலம் தரித்து துப்புவோமே. இதோ இதோ உ உ ஆ
ஆ ஆ ஆ ஆ ஆ கண்ணன் காட்சி கொடுத்தாரா?
காட்சி கொடுத்தாரா நாராயணன்?
கொடுத்து விட்டார்.
கண்ணால் காட்சி கொடுத்தாரா?
ஆமா
ஆ, நான் இரு கண்ணோடு இரு கண்களை மூடிக்கொண்டு நான் கண்ணில தியானித்திருக்கிற போது கையால விழுந்திருக்கிறது.
ஆ ஆமா ஆமா ஆ ஆ
நாராயணனுடைய காட்சி கையால் கிடைத்தது.
ஆமா, அருள் கிடைச்சிருச்சு.
நாராயணன் காட்சி கையால் கிடைத்தது.
கிடைச்சிருச்சு.
அதனால இதை கண் விழித்து பார்க்க வேண்டாம்.
ஆ பாரு.
ஆ
ஆ
நாராயணனுடைய காட்சி கிழவகார் கிழவகார் காட்சி கொடுத்தது.
ஆ ஆ
இந்த விஷ்ணுவாக நாராயணன் பல்லாயிரம் அவதாரம் எடுக்கக்கூடிய விஷ்ணுவாகப்பட்டவர் கையால் காட்சி கொடுத்து விட்டார். ஞானத்தால் அறிந்து பார்க்கலாம், இதை தெரிந்து பார்க்கலாம்.
ஓம் நம நாராயணா. ஓம் நம. ஆ!
ஆச்சரியம், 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 ஆச்சரியம்.
ஆ! இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம்? ஓய்! ஆ! இது என்ன ஆச்சரியம் ஆச்சரியம்? இப்படி ஒண்ணுமே நேர்ந்தாதோ? இப்படி ஒண்ணுமே நேர்ந்தாதோ? அப்படிப்பட்டவன் யாரோ? அப்படிப்பட்டவன் யாரோ? அப்படிப்பட்டவன் யாரோ?
அப்படிப்பட்டவன் யாரோ?
அப்படிப்பட்டவன் யாரோ?
அப்படிப்பட்டவன் யாரோ?
ஓய்! சூடா!
ராசக்கோளு ஆயா புடுக்க
யாய் யாய் நான் நாருடனே வேண்டி நாலு தவறாமல பூஜை செய்யக்கூடியவன்.
வேண்டி தவங்கள் செய்கிற போது
நாலு தவறாலும் நான் செய்யக்கூடிய பூஜை தவறாது.
தவறதில்லை
அது இருக்க எனக்கு இத்தனை பரிதம் என் கையில எனக்கு ஒன்று கிடைக்க கிடையாது.
இல்லை,
எனக்கு ஆதரவு மட்டும் கொடுப்பார்.
ஆமா,
அப்படி கையில கிடைத்தது என்ன என்று பார்த்தா என்னவோ தாம்பலம் வெத்தலை பாக்கு செய்ய போட்டு தாம்பலம் தரித்திருக்கிறோம்.
பார்த்தால் தாம்பலம் தரித்து போட்டு ஆமா
என் பூஜைக்கு அசங்கமாய் விட்டது, கலகத்தை ஏற்படுத்தி விட்டார்.
களங்கத்தை ஏற்படுத்தி விட்டான். யார் அவன்?
யார் இருக்கிறார்?
என்
அப்படிப்பட்டவன் யாரோ?
அப்படிப்பட்டவர் யாரோ?
பாரு பாரு, ஓடி ஓடி பாரு.
ஏய் ஏய்
ஆனா காலத்துல
ஏய், அப்படிப்பட்டவன் யாரோ?
அப்படிப்பட்டவர் யாரோ?
ஏய், இருளை செய்தவன் யாரோ?
இருளைகள் செய்தவர் யாரோ?
இருளை செய்தவன் யாரோ?
யாரோ?
ஓய் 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 யாரோ? ஏய் யாரு? ஏய் ஏய் இவர்களா?
பத்தினி அம்மா
இவர்களா?
அவனேதான் அவனேதான் மாட்டுக்கார மகன்.
அது படம் தான் லாஸ்ட் மட்டும்.
ஏய், இவர்களா?
ஓ ஆ
ஏய் மடையன், இப்படி செய்வது தப்பிதமல்லவா?
பத்தினி அம்மன் நாடக சபா.
இப்படி செய்தவர் தப்பிதமல்ல.
ஏய் இப்படி செய்வது தப்பிதமல்லவா?
ஆஹா, உன்னை இனி விடுவேனா?
அப்படிப்பட்டவனை விடுவேனோ?
அப்படிப்பட்டவனை விடுவேனோ?
அப்படிப்பட்டவனை விடுவேனோ?
அப்படிப்பட்டவனை விடுவேனோ?
என் பூஜைக்கேரமாய்விட்டது.
விமான புறவையில் பயணம்,
விமான புறவையில போகிற கருவம், இரண்டு மனைவி இருக்கக்கூடிய கருவம்
கர்வம், மனைவிமார்களோடு உல்லாச பயணம்.
இருக்கின்ற கருவம் இருக்கிறது.
இவன் போறவன் போட்டுமே, வேறு எங்காவது துப்புவது.
அதனை
நாம் இறைவனை வேண்டி கையேந்தி கொண்டிருக்கின்ற போது
கையேந்தி பூஜை செய்து இருக்கிற வேளை துப்பிருக்கிற கருவம் இருக்கிறது.
நம் கையிலே துப்பிருக்கிறான். இவனுடைய கர்வத்தை நாம் அடக்க வேண்டும்.
அடக்க வேண்டும்.
அதனால யாரை கோரி தவம் செய்தோமோ
அதனா யாரை கோரி தவம் செய்தோம்? அந்த பரமனை கோரி, நாராயணனை கோரி தவம் செய்திருக்கிறோம்.
நாரணனை கோரி. ஆமா,
இந்த நாராயணன் பூஜைக்கு
நான் செய்த பூஜைக்கு நீ கொடுத்த பலனா இது?
இது பலனா
ஒருவன் என் கையில் எச்சை துப்பும் அளவுக்கு என்னுடைய பலன் இந்த யாகசமானது தவறாகிவிட்டதா?
தவறாகி விட்டதா?
நான் செய்த பூஜையானது களங்கமாகிவிட்டதா? ஏன் எனக்கு இப்படி அவதூறு செய்தாய் அப்படின்னு போய் அந்த ஆளை கேளு, எனக்கு இதற்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த ஆளு காலில் விழுந்தினா அந்த ஆளுக்கு கோமணம் வந்துருச்சு.
கலகமாய் விட்டதா? செய்தாய் ஆ ஆ ஆ ஆ ஆ டேய்,
அந்த கோபம் வந்துருச்சு.
வந்தது.
அதுக்கப்புறம் பாருக்கு வேடிக்கை நீ என்ன நடக்குதுன்னு மட்டும்.
டேய், இவனை எதுவும் ஒண்ணு சொல்லக்கூடாது.
ஓய், ம், மேலே பறக்கின்றான், மனைவிகளோடு உல்லாசமாக இருக்கின்றான்.
இவனை மேல பறக்கிறான். மேலே பறந்தாலும் சரி, மேலே போனாலும் சரி, முனிவருடைய சாபம் இருந்தது.
ம், ஆ,
இந்த சாபத்தால் அந்த கீழே வர வைப்பேன், வர வைக்கலாம்.
வர வைக்கலாம். ஆ, ஏன்
ஏன் கண்ணன் பூஜை முடிக்கும் போது தானே இந்த வேலை.
வேலை நடந்துச்சு?
நமக்கு நேருக்கு நேரா வந்து சாபத்தை கொடுத்திருக்கலாம்.
இது நம்ம அசிங்கப்படுத்தியதல்ல, அந்த இறைவனை அசிங்கப்படுத்தியிருக்கிறான்.
ஆ, இறைவனை அசங்கப்படுத்திருக்கிறான்.
என்ன கர்வம் இருக்குமோ அதை அளவுக்கு இவன் பங்கப்பட வேண்டும்.
ஆ, அடே அடே
அடே கந்தர்வா,
ஓய்,
கட்டுவா.
விமான ஏய்,
யாருங்க? யாரா நீ முனிவன்?
என்னடா உனக்கு அகம்?
அகம் இருக்கிறதோ?
என்ன ஒரு காலு ஒரு காலு போயும் உனக்கு ஆணவம் அதிகமா இருக்கிறதா?
எனக்காகமா
டேய்,
காலு எனக்கு போனா போய் போகு, நான் கடவுளை தியானித்துக் கொண்டிருக்கிற போது
அதுதானே கேட்டேன். கடவுளை வேண்டி இருக்கிற போது பூஜைக்கு இரண்டு மனைவியோடு இருக்கக்கூடிய கர்வம் இருக்கிறது.
ஆர்வம் இருக்கிறது.
இந்த கர்வம் எவ்வளவு துவைக்கணும்
இந்த கர்வத்தை நான் பங்கப்படுத்தாமல் விட மாட்டேன் கந்திரவா.
இவன் கொடுக்கிறது அவன் மீச தாடியெல்லாம் அறுத்து வீசிடுவான்.
ஏய்,
டேய்,
உல்லாசமாக மனைவியோடு இருக்கும் இடையில் நீ எங்காவது சென்றிருக்க வேண்டும்.
ஓ
என் பூஜை செய்யும் இடத்திலே வந்து நீ இப்படி ஒரு அசிங்கத்தை செய்திருக்கிறாய்.
செய்திருக்கிறான்.
உன்னை நாங்கள் கேவலப்படுத்தாமல் விட போவதில்லை.
விடுவதில்லை,
டேய்,
இந்த கர்வத்தை அடக்காமல் விட போவதில்லை.
விடுவதில்லை.
அங்கே நிறுத்த கூட அவங்க உடுக்கைய எங்களது எங்கத்தை எப்படி போகும் தெரியுமா?
ஏய்,
ஆனா சுழல் காற்று போல் வீசி மேகத்தில் மறைகுவேன்.
எப்படி போகும்?
சுழல் காற்று போல் வீசி மேகத்தில் மறைவேன். அட காகத்தை போல நின்று கத்தாத மூடனே, காகத்தை போல் நின்று கத்தாத மூடனே. ஆவென்று அழைத்தால காக குரலோ, ஆவென்று அழைத்தால காக குரலோ, எத்தனை கிழத்திட உண்டனலாகுமோ, வெல்லவன் கொல்லவன் உண்டனலாகுமோ.
எல்லாம கொல்லாம உன்னாலாகுமா?
ஓடிப்போ.
ஓடி போடா.
ஏண்டா மேகத்தை சுத்தி வர விலை காற்று சுழல் காற்று போல வீசி வரக்கூடிய நாங்க வந்து மேகத்தில் பறக்கக்கூடியவர்கள்.
ஆமா,
ஆ,
ஆஹா,
மறைந்து மறைந்து தெரிந்து தெரிந்து ஏழு மண்டலத்துக்கு அதிபதி நான் காந்தர்வன்.
நான் ஆமா.
காந்தர்வன் உலகமே நடுங்க.
டேய் கந்தர்வா, உன் கர்வத்தை நாங்கள் அடக்குகிறோமா இல்லையா பார்.
கர்வத்தை அடக்குவதா?
டேய்
கந்தர்வா, நீ பங்கப்பட போகிறாய்.
டேய்,
ஓய்,
பார்க்கலாம்.
நீ காகத்தை போல கிளறு கத்தணும். நான் ஏழு மண்டலத்துக்கு அண்ணன் இருக்கிறேன்.
எங்களுடைய ஆண்டவனுடைய அருள் இருக்க உன்னை விட மேல கூட நாங்க பறக்குவோம்.
காக்கா எப்படி கத்தும்? மேல பறக்குமா? காக்கான்னு கத்தும்.
உனக்கும் எனக்கும் பேச்சு இல்லை. நீ போ, உன்னுடைய கர்வத்தை அடக்குகிறோம்.
ஓ, அலைகிறது எல்லாம்
நீ பங்கப்பட போகிறாய்.
டேய் முடியாதுடா போங்கடா.
இதை பார்க்கலாம்.
சாபம்.
டேய் சாமானடா கொடுக்கறது.
கிளம்பு, நாம அங்க போலாம்.
போ,
ம்,
தாடி
எங்க போனோம்?
இவனோட பேச்சு நமக்கு இல்ல.
மேசியெல்லாம் அறுத்து போட்டு எல்லாத்தையும் எரிச்சு போட்டு போயிடுவான்.
வைகுந்தம் போ, வைகுந்தம் போ.
போகலாம் வந்த.
ம் பாக்கிறவா மாதர்களே,
ஓய், அந்த வைகுந்தம் போனோம்.
போலாம்.
அந்த வைகுந்தமா தன்னை தேடிய அந்த பிரிகமுனி.
யாரு பாக்குறாங்களா பாத்துக்கிறேன்.
ஓ, ஏய்!